So finally Jailer two promo is here. Pongal ஸ்பெஷலை முன்னிட்டு சன் பிக்சர்ஸ் அவங்களுடைய நெக்ஸ்ட் பிலிமான ஜெயிலர் டூ ப்ரோமோவை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டைரக்டர் நெல்சன் அவரோட ஸ்டைல்லயே இந்த ப்ரோமோ வந்து எடுத்திருக்காரு. பட் நெல்சனுடைய பழைய படங்களோட ப்ரோமோஸோட இந்த Jailer two promo is looking so different and so massive. Again இந்த ப்ரோமோல அனிருத்தும் இருக்காரு. அதை விட தலைவருடைய ஸ்டைல் அண்ட் ஸ்வாக், அதோட பேக்ரவுண்ட்ல அந்த மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட், ஸ்லோமோ எஃபெக்ட் அண்ட் அது கூட ஹுக்கும் சாங். சோ இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஒரு பயங்கரமான ப்ரோமோவா நம்ம கிட்ட பிரசன்ட் பண்ணிருக்காங்க. அங்க பிரேம பாருங்க ஜின்ற மாதிரி வேற லெவலான ஒரு ப்ரோமோ. அண்ட் இது ஜெயிலர் ஒன்னோட கண்டினியூட்டியா தான் இருக்கும். Because போன படத்தோட கிளைமேக்ஸ்லயே வர்மன் முத்துவேல வார்ன் பண்ணிருப்பாரு. இது மிகப்பெரிய ஒரு சிஸ்டம், மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க், உன்னால எங்க போனாலும் நிம்மதியா வாழ முடியாதுன்னு ஒரு வார்னிங் கொடுத்திருப்பாரு. சோ டைகர் முத்துவேல் பாண்டியனை கொல்றதுக்கு இந்தியால இருக்கிற மொத்த குரூப்புமே கிளம்பி வரும் போல இருக்கு. அவங்கள எப்படி நம்ம தலைவர் டிஃபீட் பண்ண போறாருன்றதான் ஒரு அவுட்லைன் ஆஃப் the ஸ்டோரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஜெயிலர் டூ கோலிவுட்ல தௌசண்ட் க்ரோர் அடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. Because most of the படங்களோட சீக்வல்ஸ், அதாவது பார்ட் டூ படங்கள் எல்லாம் ஆயிரம் கோடி ரீச் பண்ணிருக்கு. ஆல்சோ ஜெயிலர் ஒன்னே சிக்ஸ் பிப்டி க்ரோர்ஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. இதுல பார்ட் டூ வரப்போது. சோ மேபி தௌசண்ட் க்ரோர்ஸ் கண்டிப்பா அடிக்கலாம். அதுக்கான சான்சஸும் நிறையவே இருக்கு. ஆனாலும் இது எல்லாமே டைரக்டர் நெல்சனோட கையில தான் இருக்கு. பார்ட் டூவோட story, screen play and making இது எல்லாமே பார்ட் ஒன்னை விட நூறு மடங்கா இருக்கணும். சோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு. எனக்கு இந்த ஜெயிலர் டூ ப்ரோமோ ரொம்பவே அமேசிங்கா இருந்துச்சு. அண்ட் உங்களுக்கு இந்த ப்ரோமோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.